கங்கணபதையை நம ஸ்ரீ குருபியும் டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருச்சிக மாசம் கார்த்திகை கார்த்திகை பதினைந்தாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர் காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஆறு பதினாறு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது திதி சுக்லபக்ஷ ஏகாதசி இரவு ஏழு ஒன்று வரை அதன் பின்னர் துவாதசி நட்சத்திரம் ரேவதி இரவு பதினொன்று பதினெட்டு வரை அதன் பின்னர் அஸ்வினி யோகம் வியாதிபாதம் காலை பன்னிரண்டு ஐம்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் வரியான் கரணம் வனசை காலை எட்டு இருபது வரை அதன் பின்னர் பாத்திரை, இரவு ஏழு ஒன்று வரை அதன் பின்னர் பவம் காலை ஐந்து முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் திங்கட்கிழமை சோமவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து மணி முதல் ஆறு பதினாறு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஆறு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு இருபது வரை அமிர்த காலம் இரவு ஒன்பது மூன்று முதல் பத்து முப்பத்தி இரண்டு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி மூன்று முதல் ஐந்து முப்பத்தி ஒன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் இரண்டு முப்பத்தி எட்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி எட்டு முதல் ஆறு மூன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை சூரியராசி சூரியன் சந்திர சந்திரராசி டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவு பதினொன்று பதினெட்டு வரை மீனம் அதன் பின்னர் மேஷம் நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகுகாலம் காலை ஏழு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்பது எட்டு வரை யமகண்டம் காலை பத்து முப்பத்தி மூன்று முதல் பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை குளிகை பிற்பகல் ஒன்று இருபத்தி இரண்டு முதல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை திங்கட்கிழமை வாரசோலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு எட்டு நாளிகை பரிகாரம் தயிர் திங்கட்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரகோரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குரு ஹோரை காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குரு ஹோரை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೃತ ವೃಶ್ಚಿಕೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇಕಾದ್ಯಂಶುಭದೌ அதன் பிள்ளம் வாசர சோமவாசரயுத்தம் ரேவீ நுக்தி பாத்தோயுக வணிஜ நாம கரயுத்தையன் பிநர் விஷி அதன் பிநர் ப एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः